நாங்க தான் இந்த தமிழ்நாட்டவே புரட்டி போட வந்த கட்சி, நாங்க தான் புரட்சி பண்ற கட்சி, எங்களுக்கு முன்னாடி பெரியார் இவங்க அம்பேத்கர் எல்லாம் ஒண்ணும் இல்ல, கரும்பு விவசாயிகள் சின்னம் முடக்கப்பட்டு விட்டது, தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க நாலு ஓட்டு வாங்கணும்னா எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிற கட்சி எது? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தூக்கிட்டோம்னா மூணாவது இடத்துக்கு நாங்க வந்துருவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுது இந்த காவி கும்பல். பிஜேபியினுடைய அயோக்கியத்தனத்தை கண்டிச்சுதானே ஆகணும். வணக்கம் தோழர்களே, ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் தான் மூன்றாவது பெரிய கட்சி, நாங்க தான் இந்த தமிழ்நாட்டவே புரட்டி போட வந்த கட்சி, நாங்க தான் புரட்சி பண்ற கட்சி, எங்களுக்கு முன்னாடி பெரியார் இவங்க அம்பேத்கர் எல்லாம் ஒண்ணும் இல்ல அப்படின்னு உருட்டுற ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சி சீமானுடைய வேலை என்னன்னா, பெரியாருக்கு எதிராக எதையாவது கிளறி விட்டுக்கிட்டு அப்புறம் குத்து வாங்கிக்கிட்டே கிடக்குறது. இன்னைக்கு அவருக்கு ஒரு பெரிய ஆப்பு விழுந்து போச்சு. கரும்பு விவசாயிகள் சின்னம் முடக்கப்பட்டு விட்டது. கரும்பு விவசாயிகள் சின்னத்தை புடுங்கி வேறொரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் கொடுத்துருச்சு. எந்த சின்னமா இருந்தா எங்களுக்கு என்னங்க, நாங்க ஏதோ வசூல் பண்ணி வாயில போட்டு வீட்டுல உட்கார போறோம் அப்படின்னா பிரச்சனை இல்ல. இல்ல நாங்க தமிழ்நாட்டை புரட்டி போடுகிற புரட்சி செய்து ஆட்சியை மாத்தி அறுத்து தள்ள போறோம்னு அடிச்சு விட்டார்ல. இப்ப கட்சி சின்னத்தையே பறி கொடுத்துட்டு உட்கார்ந்து இருக்கிறாரு. டீம் பியா உட்கார்ந்துகிட்டு அவங்களுக்கு சால்ரா போட்டுக்கிட்டு மெய்யியல் கோட்பாட்டை மீட்டெடுக்கிறோம்னு பேசிக்கிட்டு முருகனுக்கு காவடி தூக்கிக்கிட்டு பொண்டாட்டிய பொதுச் செயலாளரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அசிங்கப்பட்டது போதாதுன்னு இன்னைக்கு ஒட்டுமொத்தமான அடையாளத்தையும் இந்த காவிகள் உருவி இருக்கிறாங்க. நமக்கு என்னன்னா, சீமான் குரூப் எப்படி வேணாலும் யோசிச்சுட்டு போட்டான், அவங்க சம்பாதிக்கிற குரூப். நமக்கு கடுப்பாகுது. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கட்சியினுடைய சின்னத்தை வேணும்னே புடுங்கி நீ இன்னொரு கட்சிக்கு கொடுக்குறன்னா எவ்வளவு வன்மம். அப்ப காவிகள் நாம் தமிழர் மேல எவ்வளவு வன்மத்தோடு இயங்கி இருக்கிறாங்க. இந்த கும்பல் தான் அவங்களுக்கு அடி வரடிக்கிட்டு கிடந்துச்சு. ஆனா பாரு, அவன் தெளிவா உங்களுக்கு வைக்க வேண்டிய இடத்துல ஆப்பு வச்சு விட்டான். தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க நாலு ஓட்டு வாங்கணும்னா எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிற கட்சி எது? நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தூக்கிட்டோம்னா மூணாவது இடத்துக்கு நாங்க வந்துருவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுது இந்த காவி கும்பல். நமக்கு என்னன்னா, ஆயிரம் எதிரியா இருக்கட்டும், காவி பயல்களை இந்த அயோக்கியத்தனத்தை நம்ம கண்டிக்கிறோம். வேணும்னே ஒரு கட்சி மூன்று பொது தேர்தலை சந்திச்ச கட்சியுடைய சின்னத்தை புடுங்கி நீ வச்சுக்கிறன்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். உனக்கு எந்த இடத்துலயும் நேர்மையா ஜனநாயகமா நடக்க தெரியாதுன்றதுடைய உதாரணம் தானே இது. சரி, இவனுங்களுக்கு தான் ரோசம் வராது, நம்மளாவது ரோசப்பட்டு கேட்போமே. இவனுங்க ஆடின ஆட்டத்துக்கு தான் இப்ப ஆப்பு வச்சிருக்கிறானுங்க இந்த பிஜேபி கும்பல். யாருக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குங்க. ஒரு பெரிய கட்சி, ஒரு பயங்கரமான அப்படிலாம் கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சி, பொது தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி பாரதிய பிரஜா ஆகியதா என்கிற ஒரு கட்சி. இந்த பாரதிய பிரஜா ஆகியதான்ற கட்சி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் தொடங்கியிருக்கான். அந்த கட்சிக்கு கரும்பு விவசாயிகள் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இப்ப இந்த கட்சி என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த பாரதிய பிரஜா ஆகியதா கட்சி நாங்க பதினோரு மாநிலங்களில் போட்டியிட போகிறோம், எனவே எங்களுக்கு இந்த சின்னத்தை கொடுங்கள்னு கேட்டு வாங்கியிருக்கோம். நீங்க ஒரு கட்சி தொடங்கி ரெண்டு வருஷத்துல ஒருத்தன் சின்னத்தை வாங்க முடியும்னா கேட்டு அந்த கட்சி பிஜேபியினுடைய கிளை அமைப்பு. இன்னைக்கு அதுதான் வேறொரு கட்சிக்கு இருக்கிற ஒரு அடையாளத்தை புடுங்கி ஒரு பாஜகவினுடைய கிளை அமைப்புக்கு கொடுத்திருக்கிறாங்க. பாரதிய பிரஜா ஆகியதா என்கிற கட்சி அது கையில கொடுத்தாச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல நாம் தமிழருக்கு. ஏற்கனவே அடி மேல அடி அடி மேல அடி அடி மேல அடி வாங்கிட்டு இருக்கு இந்த கட்சி. இந்த நாம் தமிழர் கட்சியில ஏற்கனவே என்ன பிரச்சனை ஓடுது, அவங்க இணையர் அவங்க மனைவி அவங்கள கொண்டு வந்து பொதுச் செயலாளராக்க ட்ரை பண்றாங்க. அப்போ கடந்த ஒரு வருஷமாவே அவங்கள அப்பப்ப உள்ள கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து உள்ள கொண்டு வந்து மேடைகளை பேச விட்டு கண்ணீர் வடிக்க விட்டு கணவன் பெரிய அறுத்து தள்ளுனதா சொல்ல வச்சு, அப்புறம் இன்னொரு பொண்ணை வச்சு பொதுச் செயலாளரா ஒரு பெண் வேணும் அப்படின்னு சொல்ல வச்சு டிராமா பண்ணி பொங்கல் விழாவில் அந்த அம்மாவை ஆட வச்சு பாட வச்சு குரங்கு வித்தையெல்லாம் காட்ட வச்சு கடைசியில எல்லாம் பேரும் சேர்ந்து அவங்கள பொதுச் செயலாளர் ஆக்கலான்ற முடிவுக்கு வரும்போது கட்சிக்குள்ள மாற்றத்தை விரும்புகிற இளைஞர்கள், குடும்ப அரசியல் கிடையாது, இது சமூகத்துக்கான அரசியல் அப்படின்னு தொடர்ந்து பேசி நம்ப வச்சிருக்காப்புல இல்லையா? அந்த விசிலடிச்சா குஞ்சுகள்ல பத்து பேர் முழிச்சுக்கிட்டாங்க. இனிமேல இந்த இயக்கத்துல நாங்க இருக்க மாட்டோம் என்று இந்த இயக்கத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு உழைப்பை கொடுத்துட்டு கடுமையா இது கூடயே திரிஞ்ச இளைஞர்கள் வெளியே போயிட்டாங்க. இப்ப இவருடைய இளையர் உள்ள வர்றாங்க, நூத்துக்கணக்கான இளைஞர்கள் வெளியே போயிட்டாங்க. அதுல குறிப்பா முக்கியமா மாவட்ட செயலாளர்கள் உட்பட பல முக்கிய தலைகளும் வெளியே போயிட்டாங்க. இது ஒரு பெரிய பின்னடைவை நாம் தமிழர் கட்சிக்கு உருவாக்கி இருக்கு. இதுக்கு இடையில திடீர்னு அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், இரண்டாம் கட்ட நிர்வாகிகளுடைய வீடுகள்ல என்ஐஏ போய் பயங்கரமான சோதனையை நடத்துது. எதுக்கு அந்த சோதனைன்னா, இவங்க பயங்கரவாத அமைப்புகளோடு தொடர்புல இருக்கிறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து பல பயங்கரவாத அமைப்புகள்ட்ட இருந்து பணம் வாங்கி தின்றுக்கிறாங்க, இவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தன் ஆயுதம் தயாரிச்சிருக்கான், அந்த ஆயுதத்தை என்ன பண்ண போறேன்னா இயற்கை வளங்களை சூறையாடுறவனை சுட்டுக் கொல்ல போறேன்னு அவனே வீட்லயே ஆயுதம் தயாரிச்சிருக்கான் யூடியூப்பை பார்த்து. இப்ப அவன் என்ன சொல்றான்னா, எங்க அண்ணன் சொல்றான்டா நான் செய்யறேன்டான்றான் அப்படின்னு என்ஐஏ கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. என்ஐஏவை கொண்டு வந்து இறக்கிட்டு ஒரு லேப்டாப்பு, ஏழு செல்போனு, கையில கிடைச்ச டாக்குமெண்ட்ஸு, சில புத்தகங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருக்கு என்ஐஏ. நமக்கு என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நமக்கு எதிரி கட்சி தாங்க, அதுல மாற்றே கிடையாது. ஆனா ஏதோ ஒரு காரணத்தை வச்சு ஒரு கட்சியை ஒடுக்கணும்னு உள்ள வந்து உட்கார்றது இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம பிஜேபி பக்கம் நிக்க முடியாதுல்ல. உம் பிஜேபியினுடைய அயோக்கியத்தனத்தை கண்டிச்சுதானே ஆகணும். நம்ம சண்டையை இவங்க கூட அப்புறம் போட்டுக்கலாம் ஆகட்டும். ஆனா உள்ள வந்து உட்காந்துட்டு ஒரு கட்சியை ஒழிக்கிறதுக்கு சகலையும் பிளான் பண்ணி அடிக்கிறான் பாருங்க. என்னையே உள்ள கொண்டு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற நெருக்கமா சீமானுக்கு இருக்கக்கூடிய அவனுங்களை பூரா பிடிச்சி பயங்கரவாதிகளாக்கி அவங்க எங்க இருந்து பணம் வாங்க, காசு வாங்கி தின்றது உண்மைதாங்க. ஏன்னா இவன் வாங்கி தின்னல, நேத்து உச்ச நீதிமன்றம் கழட்டிக்கிட்டு அடிச்சுது. என்ன அடிச்சாங்க? ஏன்னா ஆறாயிரத்தி சில்லற கோடி ஏழாயிரத்தி சில்லற கோடி ரூபாய் வாங்கி தின்றுக்க நீ. தின்ன பணத்தெல்லாம் என்ன பண்ண, கணக்கு என்ன, எவன் கொடுத்தான் அப்படி பணத்தை உனக்கு? நேத்து உச்ச நீதிமன்றம் உட்கார வச்சு அடிச்சு மூஞ்சி போறெல்லாம் உரிச்சு அனுப்பிவிட்டுருக்குல்ல, அந்த கடுப்புல வேற ஏற்கனவே திரியிறானுங்க வேற. அப்ப என்ன ஆகுறது அப்படின்னா, ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல தென்னிந்தியால ஏதாவது ஒரு மாநிலத்துல கால் பதிக்கணும்ன்றான். இவன் நோட்டாவோட நொண்டிய போட்டுக்கிட்டு இருக்கான் இந்த காவி கும்பல். சொந்த சொந்த தொகுதிகள்லயும் சொந்த வார்டுலயுமே ஒத்த ஓட்டு பாஜகவா இருக்கு. இது உலகறிஞ்ச விஷயம். இந்த ஒத்த ஓட்டு பாஜக இவர்களை அரசியலா ஒடுக்கிட்டோம்னா நாம மூணாவதா வந்து நின்று நாங்க பெரிய கட்சி அப்படி, நாங்க மூன்றாம் அணியினுடைய தலைமையில இருக்கிற கட்சி அப்படின்னு உருட்டலாம் ட்ரை பண்ணுது. அதனுடைய விளைவுதான் இது. அதுக்காக என்ன பண்றாங்க, என்ஐஏ சோதனை. இந்த கிறுக்கு பயலுங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சு என்ஐஏ சோதனை சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உடனே அது முடிய உடனே கட்சி சின்னத்தை கைப்பற்றுறது. இது ஒரு பிளான் இல்லையா? ஒரு பிளான் பண்ணி தூக்குறது இல்லையா அது? அப்படி என்ன அவசர அவசரமா அவசர அவசரமா ஒரு கட்சிக்கு வந்து, அதுவும் கர்நாடகத்துல இருக்கிற ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப பிளான் பண்ணி இந்த கட்சிக்கான செல்வாக்கை குறைப்பது என்பதும், பிளான் பண்ணி நாம் தமிழரை காலி பண்றது பிஜேபி காரன் பண்றான். இவங்க எதிரிய விட்டுட்டானுங்க, எதிராப்புல வரவனை போட்டு அடிக்கிறதா இந்த நாம் தமிழருக்கு பிரச்சனையே. யார் எதிரி? பாசிசம் எதிரி, காவிகள் எதிரிக. ஆனா இவன் பெரியாரையும் திமுகவையும் அடிச்சுட்டு உட்கார்ந்துருப்பான். ஏன்னா இவனுக்கு இங்க ஓட்டு பொறுக்கணும், இவனுக்கு இங்க கஞ்சி கிடைக்கணும். அதனால இந்த கும்பலை என்ன பண்ணுனா சின்ன பசங்களை கிளப்பி விட்டு அந்த பசங்களை வச்சு அடிச்சிட்டு இருப்பாங்க. என்ன சிக்கலாய்ப்புன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறவன ஒருத்தன ஒருத்தனை அடிக்க விட்டுட்டு காவிகளும் இந்த பார்ப்பன அதிகாரம் கொண்டவர்களும் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு போயிட்டு இருக்கான். இந்த இன்னைக்கு உன்னை முடிச்சு விட்டானா உங்க அடையாளமா இருக்கிற தேர்தல் சின்னத்தை புடுங்கிட்டான். இனி நீங்க புது சின்னத்தெல்லாம் எடுத்து புரிய வச்சு ஒரு வேலை பார்க்க முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், என்ன மாற்று வழி இருக்கு? நீங்க தேர்தல் ஆணையத்திட்ட போய் முறையிடுறது ஒரு வழி இருக்கு. தேர்தல் ஆணையத்திட்ட முறையிட்டாலும் அது கேட்குமான்றதுதான் இப்ப கேள்வியே. ஏன் அப்படின்னா அவ்வளவு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா இந்த சின்னத்தை யார் இத்தனை வருஷம் பயன்படுத்துறாங்கன்னு? மூணு பொது தேர்தலை சந்திச்சிருக்கிற ஒரு கட்சி. அப்ப இந்த சின்னம் பத்து வருஷமா ஒரு கட்சி பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. இது தேர்தல் ஆணையத்துக்கு தெரியாதா? மூன்று பெரிய தேர்தல்கள்ல இந்த கட்சி உள்ள இருந்திருக்கு, அவங்களுக்கு இந்த சின்னம் கொடுக்கப்பட்டு தெரியாதா? அப்புறம் எப்படி இன்னொரு கட்சி கொடுத்தாரு? இது திட்டமிட்ட வேலைதான். திட்டமிட்டு இந்த கட்சி சின்னத்தை முடக்குகிற வேலையை தான் பார்த்திருக்கு தேர்தல் ஆணையம். இது நம்ம தெளிவாவே புரிஞ்சுக்க வேண்டிய இடம் இது. இன்னொன்னு, ஒண்ணு தேர்தல் ஆணையத்திட்ட போய் முறையிட்டு அவங்க சின்னத்தை கொடுக்கலாம். ஆனா கொடுக்க முடியாது, ஏன்னா இப்ப வேற ஒரு கட்சி கொடுத்தாச்சு. அடுத்து நீதிமன்றம் போகலாம். அடுத்து உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அவங்க கிட்ட போராடி இப்படி இந்த வச்சிருந்தோம், இத்தனை வருஷம் நாங்க வச்சிருந்தோம், இங்க இது பண்ணுவோம். உச்ச நீதிமன்றம் எவ்வளவு தூரம் நமக்கு சப்போர்ட்டா நிற்கும் தெரியாது. தேர்தல் ஆணையத்திட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க முடிவெடுப்பாங்கன்னு முடிச்சு விட்டு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், நமக்கு அந்த இது கிடைக்காது. சரி, வேற ஒரு வழி இருக்கா? இருக்கு. இப்ப அந்த பாரதிய பிரஜா ஆகியதா இருக்கு இல்லையா, இந்த அமைப்பு போனா போயிட்டு போகுது, நம்ம தான் இப்ப வந்திருக்கோம், நம்ம புதுசா கூட ஒரு சின்னத்தை வாங்கிக்கலாம், இவங்களுக்கே கொடுத்துடலான்னு மனசு இறங்கி விட்டு கொடுத்தா, இந்த பாரதிய பிரஜா ஆகியதான்ற கட்சி விட்டு கொடுத்தா, இந்த சின்னத்தை விட்டு கொடுத்தாதான் இவங்களுக்கு அந்த சின்னம் கிடைக்கும். அப்ப ஆக மொத்தம் அந்த சின்னம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்றதான். நீங்க யோசிங்க, பத்து வருஷமா ஒரு கட்சி இந்த சின்னத்தை பயன்படுத்தினது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிஞ்சும் இன்னொரு கட்சி கொடுத்தாங்கன்னா அது திட்டமிட்டு கொடுக்கப்பட்டதுதான். அப்ப உங்களை ஒடுக்கி அரசியலா உங்களை காலி பண்ணணுன்றது திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கு. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் இது எவ்வளவு தூரம் நீங்க ஜெயிப்பீங்கன்னு தெரியாது. மேபி இதுல நாங்க வந்து தேர்தல் ஆணையத்தில் ஒப்படைக்கிறோம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிச்சுன்னா அவ்வளவுதான், உங்க சாப்டர் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த ஒரு க இந்த சின்னத்தை வாங்கின ஒரு க கட்சியும் உங்களுக்காக இறக்கப்பட்டு கொண்டு வந்து இந்தாங்க வைங்க அப்படின்லாம் கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்ப ஒட்டுமொத்தமா இங்க நாம் தமிழருடைய சின்னத்தை முடக்கி இருக்கிறது பிஜேபி திட்டம் போட்டு. சும்மா தெருவுல போறவங்க வர்றவங்க எல்லாம் எதிரிகளா காமிச்சுக்கிட்டு அப்படியே எக்கத்தாளமா பேசிக்கிட்டு மேடையில கைய கைய தூக்கிட்டு திரியிறது இல்ல அரசியல். எவன் எதிரின்றத சரியா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லாம இன்றைக்கு கூட வச்சு கும்மி அடிச்சு விட்டுருக்கு பிஜேபி. பிஜேபி தானங்க இடையில மெய்யியல் கோட்பாட்டை தூக்கி நிறுத்துகிற அண்ணன் வந்து சீமான் நம்ம ஆளு அப்படின்லாம் சொம்பு உருட்டுச்சுல்ல. அன்னைக்கு நீங்க சந்தோஷப்பட்டீங்களா? என்றைக்கு எதிரியை தெளிவாக அடையாளம் காட்ட தெரியாத அரசியல் அறிவற்றவர்களாக உங்கள் தம்பிகளை தமிழ்நாட்டுல அரசியல் களத்துல நிறுத்துனீங்களோ அன்னைக்கே இது மாதிரி நீங்க அடையாளம் தெரியாம போயிருவீங்கன்னு ஊருக்கே தெரிஞ்சதுதான். பெரியாரை கேவலப்படுத்தி, பெரியாருடைய சித்தாந்தங்களை அவமானப்படுத்தி, நீங்க உங்களை பெரியாளா காமிச்சுக்கிட்டு, உங்களை பெரியாளா அடையாளப்படுத்திக்கிட்டு, அதை வளர்த்துக்கிட்டு அதுல கஞ்சி குடிச்சிட்டு இருந்த உங்களுக்கு காவிகள் தான் சரியான மரணடி கொடுத்திருக்கிறாங்க. காவிகள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்றால் நீங்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான்.